السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலக மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் அவசியம். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, அறிவுரை சொல்பவர்களுக்கும் அதை கேட்டு அவர்களை பின்பற்றி நடப்பவர்களுக்கும் வெற்றி இருக்கிறது என்பதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. பிஞ்சு உள்ளங்களில் நல்ல விஷயங்களை பதிய வைப்பதும் அவர்களுக்குரிய பாணியில் அதை அவர்களுக்கு விளங்க வைப்பதும் பெற்றோர்களுடைய கடமை.
எந்த விஷயத்தை எப்படி சொன்னால் குழந்தைகளுக்கு விளங்குமோ அந்த பாணியிலே அவர்களுக்கு நல்ல விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எதையெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட தீமையான காரியங்களை விட்டும் தவிர்த்திருக்கக்கூடிய வகையிலே அந்த விஷயங்களையும் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனில் நபிமார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு செய்த உபதேசங்களை, அறிவுரைகளை அல்லாஹ் ஏராளமான இடத்திலே சொல்லி காட்டுகிறார். நபிமார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சொன்ன உபதேசங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த உபதேசம், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விட வேண்டாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகன்களுக்கு சொன்ன உபதேசம். இப்படி அல்லாஹ் அல் குர்ஆனில் நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன உபதேசம், சிறுவர் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருந்த பொழுது நபி அவர்கள் சொன்ன உபதேசம் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய உபதேசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், சிறுவரே, அல்லாஹ்வை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நீங்கள் பேணுதலாக நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கவனித்துக் கொள்ளுவான். அல்லாஹ்வுடைய கட்டளைகளில் நீங்கள் பேணுதலாக இருந்தால் உங்களுடைய உலக விஷயத்திலே அல்லாஹ் உங்களுக்கு கண்காணிப்பவனாக இருப்பான். நபி அவர்கள் சொன்ன உபதேசம். அதே போல் நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே மட்டும் கேள், வேறு யார்ட்டையும் கையேந்தி நிற்காது. உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடம் மாத்திரம் உதவி தேடு, படைப்பினங்களிடத்திலே உதவி தேடாதே, அது கிடைக்காமல் போய்விடும். படைத்த ரப்பிடத்திலே மட்டும் நீ உதவி கேள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன உபதேசம். இந்த உபதேசத்தில் இன்னொன்றையும் சேர்த்து சொல்லுவார்கள், உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் உன் விதியில் அது எழுதாம விட்டிருந்தானா, உலகமே சேர்ந்து நாடினாலும் அல்லாஹ் நாடாதது உனக்கு கிடைக்காது. அதே போல் உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் உனக்கு யாரும் தீமை செய்துவிட முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன உபதேசம். இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகம் உபதேசத்தையும் விரும்புவது கிடையாது, உபதேசம் செய்பவர்களையும் விரும்புவது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை அதை நான் பார்த்துக் கொள்ளுவேன், சில நபர்களுக்கு உபதேசம் செய்தாலே அது கேட்பதற்கே கசப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இயந்திரம் சொல்லக்கூடிய உபதேசம் ரொம்ப பிடிக்கும். உயிரோடு இருக்கிற மனுஷங்க பெரியவங்க சொன்ன உபதேசம் எட்டிக்காய் மாதிரி கசக்கும். ஆனால் Google Mufti, YouTube, Facebook, Insta இதை போன்ற இயந்திரங்களில் சொல்லக்கூடிய உபதேசம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ரசம் வைக்கிறதுல இருந்து ரகசியமா பேசுற வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பெண்கள் எதை வைத்து கற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இயந்திரத்தை வைத்து கற்றுக்கொள்கிறார்கள். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் அவர்களுக்கு கசப்பாக தெரிகிறது. கூட இருக்கிறவங்க சொல்ற உபதேசம் கசக்கும். யாருமே தெரியாத, ஊரு பேரு தெரியாத யாரோ ஒருத்தர் முகநூல்ல ஏதாவது ஒன்று சொன்னாருன்னா அதுதான் வேத வாக்காக பிடித்து தொங்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, உபதேசம் என்பது மனிதர்களை நல்ல வழியிலே கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி உபதேசத்திற்கு இருக்கிறது. ஆனால் அந்த உபதேசம் எப்படிப்பட்ட உபதேசம், யார் அந்த உபதேசத்தை சொல்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே ஆகச்சிறந்த உபதேசங்கள் சொன்ன நபர்களில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மிகச்சிறந்த இடத்தை பிடித்தவர்கள். லுக்மானுல் ஹக்கீம் பேரிலே அவங்களுக்கு ஹக்கீம், மிகப்பெரிய ஒரு நுண்ணறிவாளர், தூரநோக்கு சிந்தனை கொண்ட லுக்மானுல் ஹக்கீம் நபி கிடையாது, ஒரு இறைநேசர். அல்லாஹ் அவர்களுடைய பெயரிலேயே ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான் குர்ஆனில், சூரத்துல் லுக்மான். அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசம் குர்ஆன் பட்டியலிட்டு சொல்லுகிறது. அந்த சூறாவிலே அழகான உபதேசம், மனித வாழ்க்கைக்கு தேவையான, அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்திற்கு தேவையான உபதேசங்களை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசம். முதல் உபதேசம், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ், என்னுடைய மகனே, அருமையான மகனே, அல்லாஹ் அவருக்கு எதையும் இணை வைக்காதே. குழந்தையாக இருந்த பொழுது தன்னுடைய மகனுக்கு சொன்ன முதல் உபதேசம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் குழந்தையாக இருக்கின்ற பொழுதே அல்லாஹ்வுடைய தன்மைகளை சொல்லிக் கொடுத்து விட வேண்டும். அல்லாஹ் நான் யார், அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய தன்மைகள் என்ன, இப்படி அல்லாஹ்வுடைய விஷயங்களை நம்முடைய குழந்தை குழந்தையாக இருக்கின்ற பொழுதே சொல்லிக் கொடுத்து விட வேண்டும். பசுமரத்தாணி போல் அல்லாஹ்வுடைய விஷயத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு முதன் முதலாக பதிய வைத்து விட வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செய்த முதல் உபதேசம், லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ் எதையும் இணை வைக்காதே. அதே போல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இன்னொரு உபதேசம், இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலி, கடுகளவு விஷயம் பாறைக்குள்ள இருந்தாலும் சரி, வானத்துக்கு மேலே இருந்தாலும் சரி, பூமிக்குள் ஆழமாக புதையுண்டு இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை வெளிக்கொண்டு வந்து விடுவான் என்ற அந்த உபதேசத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசம். நிறைய உபதேசம் சொன்னாங்க. அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு, வஅமுர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு, வன்ஹ அனில் முன்கர், குழந்தையாக இருக்கின்ற பொழுதே நன்மையை கற்றுக் கொடுத்த அந்த மிகப்பெரிய அந்த மிகச்சிறந்த ஒரு தந்தைக்கு உதாரணம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். குழந்தையாக இருக்கும் போதே தொழுகையை கற்றுக் கொடுத்தான். வஅமுர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு. நன்மைனா என்னன்னே தெரியாத வயசு, ஆனாலும் கூட இது இதுவெல்லாம் நன்மை என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தார்கள். வன்ஹ அனில் முன்கர், பாவங்களை விட்டும் தவறான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து கொள், அடுத்தவர்களை தவிர்த்து விடு என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த துவா. இதையெல்லாம் விட ஆகச் சிறந்த முத்தாய்ப்பான நான்கு உபதேசம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது. வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மனிதர்களுடைய அவர்களை விட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாது. யாராவது உன்கிட்ட பேச வந்தாங்கன்னா முகத்தை அப்படி வெட்டிக்கிட்டு போறாரு. இன்னைக்கு நிறைய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கம், பாவிகளை பார்த்தால் முகத்தை திருப்பக்கூடிய பழக்கம் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறது. உலகத்தில் நாம தான் உயர்ந்தவங்கிற மாதிரி, நாம தான் பரிசுத்தமானவர்கள் மாதிரி பாவம் செய்தவர்களை பார்த்து நம்முடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுவது, பலமுள்ளவர்கள் பலவீனமானவர்களை பார்த்து முகத்தை திருப்பிக் கொள்ளுவது, பணக்காரர்கள் செல்வந்தர்கள் ஏழைகளை பார்த்து முகத்தை திருப்பிக் கொள்வது, இதுவெல்லாம் கூடாது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசம். லா துஸஹிர் ஹத்தக லின்னாஸ், மனிதர்களை விட்டு உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசம். அன்பான பெருமக்களே, எல்லோரும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். நாம் யாருமே தவறே செய்யாத பரிசுத்தமானவர்கள் என்று யாரும் நம்மை சொல்லிவிட முடியாது. நான் பரிசுத்தமானவன் என்று நானும் சொல்லிவிட முடியாது, யாருமே இந்த உலகத்திலே சொல்லிவிட முடியாது. எனவே நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். உலகத்திலே ஆகச் சிறந்த அறிவாளி இப்லீஸ் தான். அல்லாஹ் ரொம்ப நெருக்கமாக இருந்தவன் இப்லீஸ். ஆனாலும் அவன் செய்த ஒரே ஒரு தப்பு, இப்லீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி ஆனான். எனவே ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மிடத்திலே தவறு நிகழ்ந்து விடக்கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாக்கிங் போற அளவுக்கு நெருக்கமாக இருந்த சஅலபா ரொம்ப செல்வம் வந்தவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு ரொம்ப தூரம் போயிட்டார், ரொம்ப தூரம் போயிட்டார். நபியுடைய தோழமையிலேயே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு சஅலபா செல்வத்தின் காரணமாக நபியினுடைய தோழமையை விட்டு ரொம்ப தூரம் விலகி போன சஹாபி.
அன்பான பெருமக்களே, எனவே நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக தவறுகள் நிகழ்ந்துவிட்டால் பாவிகளை விட்டும் நம்முடைய முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறை ஒரு பண்பாடு, பாவத்தை வெறுக்க வேண்டுமே தவிர பாவிகளை வெறுக்கக்கூடாது. நம்முடைய உபதேசம் அவர்களை திருத்துகின்ற அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர நம்முடைய விலகல் அவர்கள் இன்னும் பாவத்தின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடியதாக நம்முடைய செயல்பாடு இருந்துவிடக்கூடாது. அன்பான பெருமக்களே, அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு யூதன் வந்து கேட்டான், ஹல் அன்த அஃதல் அமில் கல்பு, நீர் சிறந்தவரா அல்லது நாய் சிறந்ததா? இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை அஹமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே ஒரு யூதன் கேட்டான். மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர் அஹமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே வந்து நீர் சிறந்தவரா அல்லது நாய் சிறந்ததா என்று கேட்டவனே அஹமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அடக்கத்தோடு சொன்னாங்க, நான் நாளை மறுமையிலே சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடந்து விட்டால் நாயை விட நான் சிறந்தவன் என்பதாக அஹமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த யூதரிடத்திலே சொன்ன உடனே அந்த யூதர் முஸ்லிமானார். எனவே நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய உபதேசங்கள் அடுத்தவர்களை திருத்தக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, யாரையும் நாம் தாழ்ந்தவர்களாக தரம் குறைந்தவர்களாக எண்ணிவிடக்கூடாது. ஒரே ஒரு நாள் ஊர் முழுக்க குப்பை ஒரு குப்பை அல்லாம லீவு போட்டாருன்னா ஊர் நாறி போயிடும். ஒரே ஒரு நாள் ஆபீஸ்ல வேலை செய்ய பியூன் லீவ் போட்டாருன்னா ஆபீஸே ஸ்தம்பித்து போய்விடும். எனவே பலமுள்ளவர்கள் பலவீனமானவர்களை அற்பமாக கருதுவதும் கூட இஸ்லாம் தடை செய்கின்ற ஒரு விஷயம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இன்னொரு உபதேசம், லா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, இந்த பூமியிலே பெருமையாக தற்பெருமையாக நீ நடந்து செல்லாது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய மகன் சொன்ன உபதேசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொது சபையிலே பொது வெளியிலே மரியாதையை தேடுபவன், தன்னுடைய கண்ணியத்தை தேடுபவன் கண்டிப்பாக கேவலம் அடைவான் என்பதுதான் வரலாறு. அன்பான பெருமக்களே, மரியாதையையும் கண்ணியத்தையும் நாம் தேடி செல்லக்கூடாது, அதுவாக தம் நம்மை தேடி வர வேண்டும். அதுதான் உண்மையான மரியாதையும் கண்ணியமும் கூட. என்னை நாலு பேர் மதிக்கணுங்கிறதுக்காக மதிப்பையும் புகழையும் கண்ணியத்தையும் யார் தேடி செல்கிறாரோ கண்டிப்பாக அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தி விடுவான். குர்ஆன் சொல்லுகிறது, லா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியிலே கர்வத்தோடு ஆணவத்தோடு தற்பெருமையோடு நடந்து செல்லாதே என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசம். வக்சுத் ஃபி மஷ்யிக், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசம்.
வக்சுத் ஃபீ மஷீக், உன்னுடைய நடையிலும் கூட நிதானமாக நட, வேகமாக ரொம்ப வேகமாக நடக்கக்கூடாது. ஆணவத்தோடு நெஞ்ச நிமித்திக்கு சில பேர் நடப்பாங்க, உலகத்திலே நான் தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி நெஞ்ச நிமித்தி கொண்டு நடப்பதும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, மனம் சோர்ந்தவர்களாக உடல்ல ஏதோ ஒரு நோயின் காரணமாக ரொம்ப அப்படியே பலகீனமாகவும் நீங்க நடக்க வேணாம், நரி குதிப்பதை போன்று குதித்து குதித்தும் நீங்கள் நடக்க வேண்டாம். சில பேர்த்த பார்ப்போம் நடக்கிறதே குதிச்சு குதிச்சு நடக்கிற மாதிரியே இருக்கும். சில பேர்த்த பார்ப்போம் ரொம்ப ஒண்ணுமே இல்லாமல் நோஜா மாதிரி நடந்து செல்பவர்களையும் பார்ப்போம். ஆனால் நபியினுடைய நடை எப்படி இருக்கும் சொன்னா, தூரத்திலிருந்து பார்க்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது நிதானமாக நடக்கிற மாதிரியும் தெரியும், ரொம்ப வேகமா நடக்கிற மாதிரியும் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நடந்தா நாம் அவர்களை மிஞ்சி விட முடியாது, அந்த அளவுக்கு வேகமா நடக்கிற மாதிரியும் தெரியும். அவர்களின் நடையில் கொஞ்சம் நிதானமும் இருக்கும். அன்பான பெருமக்கள், இந்த குணங்களை எல்லாம் இன்றைக்கு நவீன காலத்தில் லீடர்ஷிப் என்று சொல்லப்படக்கூடிய தலைமைத்துவம் என்ற அந்த பாடத்தை நடத்தக்கூடிய அந்த நெறிமுறையாளர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்கள் இவையெல்லாம். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்த உபதேசங்கள் இவை. அன்பான பெருமக்கள், ஏற்கனவே சொன்ன உபதேசம். அதே போல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நடக்கின்ற பொழுது நிதானமாக நட, உன்னுடைய நடை ரொம்ப வேகமாக ஓடுவது போன்றும் இருக்கக்கூடாது, நோஜானாக ரொம்ப பலகீனமானவனாகவும் இருக்கக்கூடாது, உன்னுடைய நடையிலும் கூட நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார் இன்னொரு உபதேசம், வஹ்துல் மின் சௌத்திக இன்ன அன்கரல் அஸ்வாதி லசௌத்துல் ஹமீர். பேசும்போது ரொம்ப சத்தம் போட்டு கூச்சல் போட்டு பேசாதே. இன்ன அன்கரல் அஸ்வாதி லசௌத்துல் ஹமீர், சத்தத்திலேயே ரொம்ப கேவலமான சத்தம் கழுதையினுடைய சப்தம். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு சத்தம் போட்டு காட்டு கத்து கத்தி பேசினாதான் அவங்களுக்கு பேசின மாதிரியே இருக்கும். இப்படி பேசுறதா அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ரொம்ப கம்மியா சவுண்டு, ரொம்ப கம்மியா பேசுறவங்கள பார்த்து சொல்லுவாங்க, சாப்பிட்டியா சாப்பிடலையா, இல்லை சத்தம் போட்டு பேசு, அதான் அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சப்தம் கூட லோ வேல்யூமாக இருக்கும், மோர் எஃபெக்டாக இருக்கும். நபியினுடைய சப்தம் குறைவாக இருந்தாலும் கூட கேட்பவர்களுக்கு விளங்குகின்ற வகையிலே அவருடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு இருக்கும். எனவே அன்பான பெருமக்களே, நம்முடைய சப்தம் கூட ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடாது. அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறான், இன்ன அன்கரல் அஸ்வாதி லசௌத்துல் ஹமீர். சத்தத்திலேயே கேடுகட்ட சப்தம் கழுதையினுடைய சப்தம் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே காட்டு கத்தல் கத்தி பேசுவதும் கூட மார்க்கம் தடை செய்கின்ற ஒரு விஷயம். அநாகரீகமான பண்பாடு என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு சஹாபி, அபூ மஹதூரா என்ற ஒரு சஹாபி ரொம்ப சத்தம் போட்டு பாங்கு சொன்னார். உண்மையிலேயே பாங்கு சத்தமாக தான் சொல்லணும். கேட்கின்ற நபர்களுக்கு விளங்குகின்ற வகையிலே பாங்கு என்பது சத்தம் போட்டு சொல்ல வேண்டிய விஷயம்தான். ஆனால் அந்த பாங்கிலும் கூட கூச்சல் இருக்கக்கூடாது, இறையக்கூடாது. அபூ மஹதூரா ரொம்ப சத்தம் போட்டு பாங்கு சொன்னவனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க ரொம்ப சத்தமா பாங்கு சொன்னீங்க என்ன சரி, ஆனா அது கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்க உங்களுடைய அடிவயிறு கிழிஞ்சிருமோன்னு நான் பயந்துட்டேன், அந்த அளவுக்கு இவ்வளோ சத்தம் போட்டு பாங்கு சொல்றேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. பாங்கிலும் கூட சப்தம் இருக்க வேண்டுமே தவிர காட்டு கத்து கத்தக்கூடாது. இரைச்சலோடு, கடுமையான இரைச்சலோடு பாங்கு சொல்லுவதும் கூட அநாகரிகம் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லிக்கிறது. எனவே அன்பான பெருமக்களே, பேசுகின்ற பேச்சிலும் கூட அடுத்தவர்களுக்கு புரிகின்ற வகையிலே நிதானமாக சப்தம் குறைவாக பேசுவதும் கூட லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுத்த உபதேசம். எனவே அன்பான பெருமக்களே, இப்படிப்பட்ட உபதேசங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசங்கள், லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே. அதே போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பூமியிலே புதையுண்டிருந்தாலும் கூட அல்லாஹ் நாடினால் அதை வெளிப்படுத்தி விடுவான். வக்ஸித் ஃபீ மஷ்ரிக், உன்னுடைய நடையிலே நான் நளினத்தை நிதானத்தை கடைபிடித்துக் கொள். வகுதுல் மின் சௌத்தி, உன்னுடைய சத்தத்தை குறைவாக ரொம்ப கம்மியாக பேசுவதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன இந்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நல்ல பக்குவத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. உபதேசத்தை கேட்டு, பெரியவர்களுடைய அந்த நல்ல உபதேசங்களை கேட்டு பின்பற்றக்கூடிய நல்ல பக்குவம் கொண்ட தலைமுறையினராக நம்முடைய தலைமுறையினரை, வளரும் மாணவர்களை, வளரும் பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பக்குவத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.